ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையில தான் இன்னைக்கு இறைவன் அருளால் நல்ல மாதிரி முடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் செம்மைப்படுத்தி இருக்கலாம். அது அதான் என்னுடைய பார்வை.
இல்ல, உங்களை கூட தடுத்து நிறுத்துறதை பார்த்தோமா? உங்களை கூட தடுத்து உங்களுக்கு முறையான வரவேற்பு கொடுக்கல, எதுவும் கொடி கூட வந்து ஒரு 10 நிமிஷத்துல நீ காட்டணும்னு இருந்தது. நீங்க அதை எப்படி
அது 2000 ஆண்டுகளாக அந்த பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு ஓவர் நைட்ல தீர்த்துட முடியாது. அவர் அதிகாரியே செய்யணும்னு நினைக்கிறாங்க. நாங்க மக்களோட மக்களா நின்று பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா நாம ஏதாவது சொல்லி ஒரு நல்லாட்சிக்கு 24 மணி நேரம் ஒழிக்கின்ற மாண்பு முதலமைச்சருடைய நற்பெயருக்கோ, இந்த அறநிலையத்துறை பக்தி இயக்கத்தை விட நல்லா சிறப்பா செயல்படுற மாண்புமிகு அமைச்சருக்கோ எந்த வித களங்கமும் வந்துடக்கூடாதுன்னா நான் பக்தரோட பக்தரா 10ஓட 11 நின்று வந்தா இறைவன் கூட பார்க்க முடியல, இருந்தாலும் எல்லோரும் பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு நான் இப்போ குன்றத்தூருக்கு போயிட்டு இருக்கேன். அதிகாரிகள் இன்னும் கொஞ்சம் தங்களை வந்து அதிகாரிகள் நினைச்சுக்கணும். அதிகாரிகள் அதிகாரிகளா இருக்கணும். பிரச்சனை அதுதான்.
தமிழிசை மட்டும் மேல அனுமதிக்கிறாங்க,
எதுக்கு
பாஜக தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் முதல்ல அனுமதிச்சாங்க, உங்களை மட்டும் தடுத்து நிறுத்தினாங்க. அதுக்காக
தெரியல, அவங்களதான் அதிகாரிகள் தான் கேட்கணும், ஏன் தடுத்து நிறுத்தினாங்க, ஏன் அனுமதிக்கலன்னு. ஒருவேளை தெலுங்கானா முன்னாள் ஆளுநருக்கு மரியாதை கொடுக்கணும், சட்டமன்ற உறுப்பினர் பின்னாடி நிக்கிறதுலாம் நினைச்சாங்களா தெரியல. ரைட், எனிவே பக்தர்கள் மகிழ்ச்சியா இருந்தா பரவாயில்ல, மகிழ்ச்சி தான் எனக்கு. ரைட்,
வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி கோவில் நன்னீராட்டு விழாவை காண வந்த தமிழிசை சவுந்தரராஜனை அனுமதித்த நிலையில் Congress மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை அறங்காவலர் துறையினர் தடுத்து நிறுத்தியதாக அவர் புகார் ஒன்றை முன்வைத்தார். அவர் பேசிய அந்த காட்சிகளை பார்த்தோம்.
புரோட்டோகால்லாம் எப்படி உங்க கருத்து என்ன?
இன்னும்
குடமுழுக்கு விழாவுக்கு உங்களோட கருத்து என்ன?
குடமுழுக்கு விழா சிறப்பா நடந்துச்சு, வாழ்த்துக்கள். திருச்செந்தூர்ல லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்கிறாங்க. அங்க அதிகாரிகள் அமைச்சர் மேற்பார்வையில பிரமாதம் வந்ததுக்கு நம்முடைய மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. அதிகாரிகள் வந்து இன்னைக்கு நிலையில வந்து ரொம்ப மெத்தன போக்கை கடைபிடிச்சிருக்காங்க. யாரு யாரை கட்டுப்படுத்துறது, எங்க போறதுன்னு தெரியல. ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையில தான் இன்னைக்கு இறைவன் அருளால் நல்ல மாதிரி முடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் செம்மைப்படுத்தி இருக்கலாம். அது அதான் என்னுடைய பார்வை.
இல்ல, உங்களை கூட தடுத்து நிறுத்துறதை பார்த்தோமா? உங்களை கூட தடுத்து உங்களுக்கு முறையான வரவேற்பு கொடுக்கல, எதுவும் கொடி கூட வந்து ஒரு 10 நிமிஷத்துல நீ காட்டணும்னு இருந்தது, நீங்க கூட காட்டல. அதை எப்படி
அது 2000 ஆண்டுகளாக அந்த பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு ஓவர் நைட்ல தீர்த்துட முடியாது. அவர் அதிகாரியே செய்யணும்னு நினைக்கிறாங்க. நாங்க மக்களோட மக்களா நின்று பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா நாம ஏதாவது சொல்லி ஒரு நல்லாட்சிக்கு 24 மணி நேரம் ஒழிக்கின்ற மாண்பு முதலமைச்சருடைய நற்பெயருக்கோ, இந்த அறநிலையத்துறை பக்தி இயக்கத்தை விட நல்லா சிறப்பா செயல்படுற மாண்புமிகு அமைச்சருக்கோ எந்த வித களங்கமும் வந்துடக்கூடாதுன்னா நான் பக்தரோட பக்தரா 10ஓட 11 நின்று வந்தா இறைவன் கூட பார்க்க முடியல, இருந்தாலும் எல்லோரும் பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு நான் இப்போ குன்றத்தூருக்கு போயிட்டு இருக்கேன். அதிகாரிகள் இன்னும் கொஞ்சம் தங்களை வந்து அதிகாரிகள் நினைச்சுக்கணும். அதிகாரிகளா இருக்கணும். பிரச்சனை அதுதான்.
தமிழிசை மட்டும் மேல அனுமதிக்கிறாங்க,
எதுக்கு
பாஜக தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் முதல்ல அனுமதிச்சாங்க, உங்களை மட்டும் தடுத்து நிறுத்தினாங்க. அதுக்காக
தெரியல, அவங்களதான் அதிகாரிகள் தான் கேட்கணும், ஏன் தடுத்து நிறுத்தினாங்க, ஏன் அனுமதிக்கலன்னு. ஒருவேளை தெலுங்கானா முன்னாள் ஆளுநருக்கு மரியாதை கொடுக்கணும், சட்டமன்ற உறுப்பினர் பின்னாடி நிற்கிறதுலாம் நினைச்சாங்களா தெரியல. ரைட், எனிவே பக்தர்கள் மகிழ்ச்சியா இருந்தா பரவாயில்ல, மகிழ்ச்சி தான் எனக்கு. ரைட்,
வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி கோவில் நன்னீராட்டு விழாவை காண வந்த தமிழிசை சவுந்தரராஜனை அனுமதித்த நிலையில் Congress மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை அறங்காவலர் துறையினர் தடுத்து நிறுத்தியதாக அவர் புகார் ஒன்றை முன்வைத்தார். அவர் பேசிய அந்த காட்சிகளை பார்த்தோம்.
புரோட்டோகால்லாம் எப்படி உங்க கருத்து என்ன?
இன்னும்
குடமுழுக்கு விழாவுக்கு உங்களோட கருத்து என்னன்னா?
குடமுழுக்கு விழா சிறப்பா நடந்துச்சு, வாழ்த்துக்கள். திருச்செந்தூர்ல லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்கிறாங்க. அங்க அதிகாரிகள் அமைச்சர் மேற்பார்வையில பிரமாதம் நடந்ததுக்கு நம்முடைய மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. அதிகாரிகள் வந்து இன்னைக்கு நிலையில வந்து ரொம்ப மெத்தன போக்கை கடைபிடிச்சிருக்காங்க. யாரு யாரை கட்டுப்படுத்துறது, எங்க போறதுன்னு தெரியல. ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையில தான் இன்னைக்கு இறைவன் அருளால் நல்ல மாதிரி முடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் செம்மைப்படுத்தி இருக்கலாம். அது அதான் என்னுடைய பார்வை.
உங்களை கூட தடுத்து நிறுத்துறதை பார்த்தோம்னா, உங்களை கூட தடுத்து உங்களுக்கு முறையான வரவேற்பு கொடுக்கல, எதுவும் கொடி கூட வந்து ஒரு மக்கள் பிரதிநிதி காட்டணும்னு இருந்தது, நீங்க கூட காட்டல. அது எப்படி?
அது 2000 ஆண்டுகளா அந்த பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு ஓவர் நைட்ல தீர்த்துட முடியாது. அவர் அதிகாரியே செய்யணும்னு நினைக்கிறாங்க. நாங்க மக்களோட மக்களா நின்று பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா நாம ஏதாவது சொல்லி ஒரு நல்ல ஆட்சிக்கு 24 மணி நேரம் ஒழிக்கின்ற மாண்பு முதலமைச்சருடைய நற்பெயருக்கோ, இந்த அறநிலையத்துறை பக்தி இயக்கத்தை விட நல்லா சிறப்பா செயல்படுற மாண்புமிகு அமைச்சருக்கோ எந்த வித களங்கமும் வந்துடக்கூடாதுன்னா நான் பக்தரோட பக்தரா 10ஓட 11 நின்று வந்தா இறைவன் கூட பார்க்க முடியல, இருந்தாலும் எல்லோரும் பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு நான் இப்போ குன்றத்தூருக்கு போயிட்டு இருக்கேன். அதிகாரிகள் இன்னும் கொஞ்சம் தங்களை வந்து அதிகாரிகள் நினைச்சுக்கணும். அதிகாரிகள் அதிகாரிகளா இருக்கணும். பிரச்சனை அதுதான்.
பாஜக தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் முதல்ல அனுமதிச்சாங்க, உங்களை மட்டும் தடுத்து நிறுத்தினாங்க. அதுக்காக
தெரியல, அவங்களதான் அதிகாரிகள் தான் கேட்கணும், ஏன் தடுத்து நிறுத்தினாங்க, ஏன் அனுமதிக்கலன்னு. ஒருவேளை தெலுங்கானா முன்னாள் ஆளுநருக்கு மரியாதை கொடுக்கணும், சட்டமன்ற உறுப்பினர் பின்னாடி நிற்கிறதுலாம் நினைச்சாங்களா தெரியல. ரைட், எனிவே பக்தர்கள் மகிழ்ச்சியா இருந்தா பரவாயில்ல, மகிழ்ச்சி தான் எனக்கு. ரைட்.
வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி கோவில் நன்னீராட்டு விழாவை காண வந்த தமிழிசை சவுந்தரராஜனை அனுமதித்த நிலையில் Congress மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை அறங்காவலர் துறையினர் தடுத்து நிறுத்தியதாக அவர் புகார் ஒன்றை முன்வைத்தார். அவர் பேசிய அந்த காட்சிகளை பார்த்தோம்.
புரோட்டோகால்லாம் எப்படி உங்க கருத்து என்ன?
இன்னும்
குடமுழுக்கு விழாவுக்கு உங்களோட கருத்து என்ன?
குடமுழுக்கு விழா சிறப்பா நடந்துச்சு, வாழ்த்துக்கள். திருச்செந்தூர்ல லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்கிறாங்க. அங்க அதிகாரிகள் அமைச்சர் மேற்பார்வையில பிரமாதம் நடந்ததுக்கு நம்முடைய மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. அதிகாரிகள் வந்து இன்னைக்கு நிலையில வந்து ரொம்ப மெத்தன போக்கை கடைபிடிச்சிருக்காங்க. யாரு யாரை கட்டுப்படுத்துறது, எங்க போறதுன்னு தெரியல. ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையில தான் இன்னைக்கு இறைவன் அருளால் நல்ல மாதிரி முடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் செம்மைப்படுத்தி இருக்கலாம். அது அதான் என்னுடைய பார்வை.
இல்ல, உங்களை கூட தடுத்து நிறுத்துறதை பார்த்தோமா? உங்களை கூட தடுத்து உங்களுக்கு முறையான வரவேற்பு கொடுக்கல, எதுவும் கொடி கூட வந்து ஒரு மக்கள் பிரதிநிதி காட்டணும்னு இருந்தது, நீங்க கூட காட்டல. அது எப்படி?
அது 2000 ஆண்டுகளா அந்த பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு ஓவர் நைட்ல தீர்த்துட முடியாது. அவர் அதிகாரியே செய்யணும்னு நினைக்கிறாங்க. நாங்க மக்களோட மக்களா நின்று பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா நாம ஏதாவது சொல்லி ஒரு நல்லாட்சிக்கு 24 மணி நேரம் ஒழிக்கின்ற மாண்பு முதலமைச்சருடைய நற்பெயருக்கோ, இந்த அறநிலையத்துறை பக்தி இயக்கத்தை விட நல்லா சிறப்பா செயல்படுற மாண்புமிகு அமைச்சருக்கோ எந்த வித களங்கமும் வந்துடக்கூடாதுன்னா நான் பக்தரோட பக்தரா பத்தோட பதினொன்று நின்று வந்தா இறைவன் கூட பார்க்க முடியல, இருந்தாலும் எல்லோரும் பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு நான் இப்போ குன்றத்தூருக்கு போயிட்டு இருக்கேன். அதிகாரிகள் இன்னும் கொஞ்சம் தங்களை வந்து அதிகாரிகள் நினைச்சுக்கணும். அதிகாரிகள் அதிகாரிகளா இருக்கணும். பிரச்சனை அதுதான்.
தமிழிசை மட்டும் மேல அனுமதிக்கல, உங்களை வந்து தடுத்து நிறுத்திருக்காங்க.
எனக்கு
பாஜக தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் முதல்ல அனுமதிச்சாங்க, உங்களை மட்டும் தடுத்து நிறுத்தினாங்க. அதுக்காக
தெரியல, அவங்களதான் அதிகாரிகள் தான் கேட்கணும், ஏன் தடுத்து நிறுத்தினாங்க, ஏன் அனுமதிக்கலன்னு. ஒருவேளை தெலுங்கானா முன்னாள் ஆளுநருக்கு மரியாதை கொடுக்கணும், சட்டமன்ற உறுப்பினர் பின்னாடி நிக்கிறதுலாம் நினைச்சாங்களா தெரியல. ரைட், எனிவே பக்தர்கள் மகிழ்ச்சியா இருந்தா பரவாயில்ல, மகிழ்ச்சி தான் எனக்கு. ரைட்,
வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி கோவில் நன்னீராட்டு விழாவை காண வந்த தமிழிசை சவுந்தரராஜனை அனுமதித்த நிலையில் Congress மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை அறங்காவலர் துறையினர் தடுத்து நிறுத்தியதாக அவர் புகார் ஒன்றை முன்வைத்தார். அவர் பேசிய அந்த காட்சிகளை பார்த்தோம்.
புரோட்டோகால்லாம் எப்படி உங்க கருத்து என்ன?
இன்னும்
குடமுழுக்கு விழாவுக்கு உங்களோட கருத்து என்ன?
குடமுழுக்கு விழா சிறப்பா நடந்துச்சு, வாழ்த்துக்கள். திருச்செந்தூர்ல லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்கிறாங்க. அங்க அதிகாரிகள் அமைச்சர் மேற்பார்வையில பிரமாதம் நடந்ததுக்கு நம்முடைய மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. அதிகாரிகள் வந்து இன்னைக்கு நிலையில வந்து ரொம்ப மெத்தன போக்கை கடைபிடிச்சிருக்காங்க. யாரு யாரை கட்டுப்படுத்துறது, எங்க போறதுன்னு தெரியல. ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையில தான் இன்னைக்கு இறைவன் அருளால் நல்ல மாதிரி முடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் செம்மைப்படுத்தி இருக்கலாம். அது அதான் என்னுடைய பார்வை.
இல்ல, உங்களை கூட தடுத்து நிறுத்துறதை பார்த்தோமா? உங்களை கூட தடுத்து உங்களுக்கு முறையான வரவேற்பு கொடுக்கல, எதுவும் கொடி கூட வந்து ஒரு 10 நிமிஷம் நீங்க காட்டணும்னு இருந்தது, நீங்க கூட காட்டல. அது எப்படி?
அது 2000 ஆண்டுகளா அந்த பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு ஓவர் நைட்ல தீர்த்துட முடியாது. அவர் அதிகாரியே செய்யணும்னு நினைக்கிறாங்க. நாங்க மக்களோட மக்களா நின்று பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா நாம ஏதாவது சொல்லி ஒரு நல்லாட்சிக்கு 24 மணி நேரம் ஒழிக்கின்ற மாண்பு முதலமைச்சருடைய நற்பெயருக்கோ, இந்த அறநிலையத்துறை பக்தி இயக்கத்தை விட நல்லா சிறப்பா செயல்படுற மாண்புமிகு அமைச்சருக்கோ எந்த வித களங்கமும் வந்துடக்கூடாதுன்னா நான் பக்தரோட பக்தரா பத்தோட பதினொன்று நின்று வந்தா இறைவன் கூட பார்க்க முடியல, இருந்தாலும் எல்லோரும் பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு நான் இப்போ குன்றத்தூருக்கு போயிட்டு இருக்கேன். அதிகாரிகள் இன்னும் கொஞ்சம் தங்களை வந்து அதிகாரிகள் நினைச்சுக்கணும். அதிகாரிகள் அதிகாரிகளா இருக்கணும். பிரச்சனை அதுதான்.
தமிழிசை மட்டும் மேல அனுமதிக்கிறாங்க, உங்களை வந்து தடுத்து நிறுத்திருக்காங்க.
எதுக்கு
பாஜக தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் முதல்ல அனுமதிச்சாங்க, உங்களை மட்டும் தடுத்து நிறுத்தினாங்க. அதுக்காக
தெரியல, அவங்களதான் அதிகாரிகள் தான் கேட்கணும், ஏன் தடுத்து நிறுத்தினாங்க, ஏன் அனுமதிக்கலன்னு. ஒருவேளை தெலுங்கானா முன்னாள் ஆளுநருக்கு மரியாதை கொடுக்கணும், சட்டமன்ற உறுப்பினர் பின்னாடி நிற்கிறதுலாம் நினைச்சாங்களா தெரியல. ரைட், எனிவே பக்தர்கள் மகிழ்ச்சியா இருந்தா பரவாயில்ல, மகிழ்ச்சி தான் எனக்கு. ரைட்,
வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி கோவில் நன்னீராட்டு விழாவை காண வந்த தமிழிசை சவுந்தரராஜனை அனுமதித்த நிலையில் Congress மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை அறங்காவலர் துறையினர் தடுத்து நிறுத்தியதாக அவர் புகார் ஒன்றை முன்வைத்தார். அவர் பேசிய அந்த காட்சிகளை பார்த்தோம்.
புரோட்டோகால்லாம் எப்படி உங்க கருத்து என்ன?
இன்னும்
குடமுழுக்கு விழாவுக்கு உங்களோட கருத்து என்ன?
குடமுழுக்கு விழா சிறப்பா நடந்துச்சு, வாழ்த்துக்கள். திருச்செந்தூர்ல லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்கிறாங்க. அங்க அதிகாரிகள் அமைச்சர் மேற்பார்வையில பிரமாதம் வந்ததுக்கு நம்முடைய மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. அதிகாரிகள் வந்து இன்னைக்கு நிலையில வந்து ரொம்ப மெத்தன போக்கை கடைபிடிச்சிருக்காங்க. யாரு யாரை கட்டுப்படுத்துறது, எங்க போறதுன்னு தெரியல. ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையில தான் இன்னைக்கு இறைவன் அருளால் நல்ல மாதிரி முடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் செம்மைப்படுத்தி இருக்கலாம். அது அதான் என்னுடைய பார்வை.
இல்ல, உங்களை கூட தடுத்து நிறுத்துறதை பார்த்தோமா, உங்களை கூட தடுத்து உங்களுக்கு முறையான வரவேற்பு கொடுக்கல, எதுவும் கொடி கூட வந்து ஒரு 10 நிமிஷம் நீங்க காட்டணும்னு இருந்தது, நீங்க கூட காட்டல. அது எப்படி?
அது 2000 ஆண்டுகளா அந்த பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு ஓவர் நைட்ல தீர்த்துட முடியாது. அவர் அதிகாரியே செய்யணும்னு நினைக்கிறாங்க. நாங்க மக்களோட மக்களா நின்று பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா நாம ஏதாவது சொல்லி ஒரு நல்லாட்சிக்கு 24 மணி நேரம் ஒழிக்கின்ற மாண்பு முதலமைச்சருடைய நற்பெயருக்கோ, இந்த அறநிலையத்துறை பக்தி இயக்கத்தை விட நல்லா சிறப்பா செயல்படுற மாண்புமிகு அமைச்சருக்கோ எந்த வித களங்கமும் வந்துடக்கூடாதுன்னா நான் பக்தரோட பக்தரா பத்தோட பதினொன்று நின்று வந்தா இறைவன் கூட பார்க்க முடியல, இருந்தாலும் எல்லோரும் பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு நான் இப்போ குன்றத்தூருக்கு போயிட்டு இருக்கேன். அதிகாரிகள் இன்னும் கொஞ்சம் தங்களை வந்து அதிகாரிகள் நினைச்சுக்கணும். அதிகாரிகள் அதிகாரிகளா இருக்கணும். பிரச்சனை அதுதான்.
தமிழிசை மட்டும் மேல அனுமதிக்கிறாங்க, உங்களை வந்து தடுத்து நிறுத்திருக்காங்க.
எதுக்கு
பாஜக தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் முதல்ல அனுமதிச்சிட்டாங்க, உங்களை மட்டும் தடுத்து நிறுத்தினாங்க. அதுக்காக
தெரியல, அவங்களதான் அதிகாரிகள் தான் கேட்கணும், ஏன் தடுத்து நிறுத்தினாங்க, ஏன் அனுமதிக்கலன்னு. ஒருவேளை தெலுங்கானா முன்னாள் ஆளுநருக்கு மரியாதை கொடுக்கணும், சட்டமன்ற உறுப்பினர் பின்னாடி நிற்கிறதுலாம் நினைச்சாங்களா தெரியல. ரைட், எனிவே பக்தர்கள் மகிழ்ச்சியா இருந்தா பரவாயில்ல, மகிழ்ச்சி தான் எனக்கு. ரைட்,
வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி கோவில் நன்னீராட்டு விழாவை காண வந்த தமிழிசை சவுந்தரராஜனை அனுமதித்த நிலையில் Congress மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை அறங்காவலர் துறையினர் தடுத்து நிறுத்தியதாக அவர் புகார் ஒன்றை முன்வைத்தார். அவர் பேசிய அந்த காட்சிகளை பார்த்தோம்.
புரோட்டோகால்லாம் எப்படி உங்க கருத்து என்ன?
இன்னும்
குடமுழுக்கு விழாவுக்கு உங்களோட கருத்து என்ன?
குடமுழுக்கு விழா சிறப்பா நடந்துச்சு, வாழ்த்துக்கள். திருச்செந்தூர்ல லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்கிறாங்க. அங்க அதிகாரிகள் அமைச்சர் மேற்பார்வையில பிரமாதம் வந்ததுக்கு நம்முடைய மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. அதிகாரிகள் வந்து இன்னைக்கு நிலையில வந்து ரொம்ப மெத்தன போக்கை கடைபிடிச்சிருக்காங்க. யாரு யாரை கட்டுப்படுத்துறது, எங்க போறதுன்னு தெரியல. ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையில தான் இன்னைக்கு இறைவன் அருளால் நல்ல மாதிரி முடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் செம்மைப்படுத்தி இருக்கலாம். அது அதான் என்னுடைய பார்வை.
இல்ல, உங்களை கூட தடுத்து நிறுத்துறதை பார்த்தோமா, உங்களை கூட தடுத்து உங்களுக்கு முறையான வரவேற்பு கொடுக்கல, எதுவும் கொடி கூட வந்து ஒரு மக்கள் பிரதிநிதி காட்டணும்னு இருந்தது, நீங்க கூட காட்டல. அது எப்படி?
அது 2000 ஆண்டுகளா அந்த பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு ஓவர் நைட்ல தீர்த்துட முடியாது. அவர் அதிகாரியே செய்யணும்னு நினைக்கிறாங்க. நாங்க மக்களோட மக்களா நின்று பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா நாம ஏதாவது சொல்லி ஒரு நல்லாட்சிக்கு 24 மணி நேரம் ஒழிக்கின்ற மாண்பு முதலமைச்சருடைய நற்பெயருக்கோ, இந்த அறநிலையத்துறை பக்தி இயக்கத்தை விட நல்லா சிறப்பா செயல்படுற மாண்புமிகு அமைச்சருக்கோ எந்த வித களங்கம் வந்துடக்கூடாதுன்னா நான் பக்தரோட பக்தரா பத்தோட பதினொன்று நின்று வந்தா இறைவன் கூட பார்க்க முடியல, இருந்தாலும் எல்லோரும் பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு நான் இப்போ குன்றத்தூருக்கு போயிட்டு இருக்கேன். அதிகாரிகள் இன்னும் கொஞ்சம் தங்களை வந்து அதிகாரிகள் நினைச்சுக்கணும். அதிகாரிகள் அதிகாரிகளா இருக்கணும். பிரச்சனை அதுதான்.
பாஜக தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் முதல்ல அனுமதிச்சிட்டாங்க, உங்களை மட்டும் தடுத்து நிறுத்தினாங்க. அதுக்காக
தெரியல, அவங்களதான் அதிகாரிகள் தான் கேட்கணும், ஏன் தடுத்து நிறுத்தினாங்க, ஏன் அனுமதிக்கலன்னு. ஒருவேளை தெலுங்கானா முன்னாள் ஆளுநருக்கு மரியாதை கொடுக்கணும், சட்டமன்ற உறுப்பினர் பின்னாடி நிற்கிறதுலாம் நினைச்சாங்களா தெரியல. ரைட், எனிவே பக்தர்கள் மகிழ்ச்சியா இருந்தா பரவாயில்ல, மகிழ்ச்சி தான் எனக்கு. ரைட்.
வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி கோவில் நன்னீராட்டு விழாவை காண வந்த தமிழிசை சவுந்தரராஜனை அனுமதித்த நிலையில் Congress மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை அறங்காவலர் துறையினர் தடுத்து நிறுத்தியதாக அவர் புகார் ஒன்றை முன்வைத்தார். அவர் பேசிய அந்த காட்சிகளை பார்த்தோம்.
புரோட்டோகால்லாம் எப்படி உங்க கருத்து என்ன?
இன்னும்
குடமுழுக்கு விழாவுக்கு உங்களோட கருத்து என்ன?
குடமுழுக்கு விழா சிறப்பா நடந்துச்சு, வாழ்த்துக்கள். திருச்செந்தூர்ல லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்கிறாங்க. அங்க அதிகாரிகள் அமைச்சர் மேற்பார்வையில பிரமாதம் நடந்ததுக்கு நம்முடைய மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. அதிகாரிகள் வந்து இன்னைக்கு நிலையில வந்து ரொம்ப மெத்தன போக்கை கடைபிடிச்சிருக்காங்க. யாரு யாரை கட்டுப்படுத்துறது, எங்க போறதுன்னு தெரியல. ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையில தான் இன்னைக்கு இறைவன் அருளால் நல்ல மாதிரி முடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் செம்மைப்படுத்தி இருக்கலாம். அது அதான் என்னுடைய பார்வை.
இல்ல, உங்களை கூட தடுத்து நிறுத்துறதை பார்த்தோமா? உங்களை கூட தடுத்து உங்களுக்கு முறையான வரவேற்பு கொடுக்கல. எதுவும் கொடி கூட வந்து ஒரு 10 நிமிஷம் நீங்க காட்டணும்னு இருந்தது, நீங்க கூட காட்டல. அது எப்படி?
அது 2000 ஆண்டுகளா அந்த பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு ஓவர் நைட்ல தீர்த்துட முடியாது. அவர் அதிகாரியே செய்யணும்னு நினைக்கிறாங்க. நாங்க மக்களோட மக்களா நின்று பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா நாம ஏதாவது சொல்லி ஒரு நல்லாட்சிக்கு 24 மணி நேரம் ஒழிக்கின்ற மாண்பு முதலமைச்சருடைய நற்பெயருக்கோ, இந்த அறநிலையத்துறை பக்தி இயக்கத்தை விட நல்லா சிறப்பா செயல்படுற மாண்புமிகு அமைச்சருக்கோ எந்த வித களங்கமும் வந்துடக்கூடாதுன்னா நான் பக்தரோட பக்தரா பத்தோட பதினொன்று நின்று வந்தா இறைவன் கூட பார்க்க முடியல, இருந்தாலும் எல்லோரும் பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு நான் இப்போ குன்றத்தூருக்கு போயிட்டு இருக்கேன். அதிகாரிகள் இன்னும் கொஞ்சம் தங்களை வந்து அதிகாரிகள் நினைச்சுக்கணும். அதிகாரிகள் அதிகாரிகளா இருக்கணும். பிரச்சனை அதுதான்.
தமிழிசை மட்டும் மேல அனுமதிக்கல, உங்களை வந்து தடுத்து நிறுத்திருக்காங்க.
எனக்கு
பாஜக தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் முதல்ல அனுமதிச்சாங்க, உங்களை மட்டும் தடுத்து நிறுத்தினாங்க. அதுக்காக
தெரியல, அவங்களதான் அதிகாரிகள் தான் கேட்கணும், ஏன் தடுத்து நிறுத்தினாங்க, ஏன் அனுமதிக்கலன்னு. ஒருவேளை தெலுங்கானா முன்னாள் ஆளுநருக்கு மரியாதை கொடுக்கணும், சட்டமன்ற உறுப்பினர் பின்னாடி நிற்கிறதுலாம் நினைச்சாங்களா தெரியல. ரைட், எனிவே பக்தர்கள் மகிழ்ச்சியா இருந்தா பரவாயில்ல, மகிழ்ச்சி தான் எனக்கு. ரைட்,
வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி கோவில் நன்னீராட்டு விழாவை காண வந்த தமிழிசை சவுந்தரராஜனை அனுமதித்த நிலையில் Congress மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை அறங்காவலர் துறையினர் தடுத்து நிறுத்தியதாக அவர் புகார் ஒன்றை முன்வைத்தார். அவர் பேசிய அந்த காட்சிகளை பார்த்தோம்.
புரோட்டோகால்லாம் எப்படி உங்க கருத்து என்ன?
இன்னும்
குடமுழுக்கு விழாவுக்கு உங்களோட கருத்து என்ன?
குடமுழுக்கு விழா சிறப்பா நடந்துச்சு, வாழ்த்துக்கள். திருச்செந்தூர்ல லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்கிறாங்க. அங்க அதிகாரிகள் அமைச்சர் மேற்பார்வையில பிரமாதம் நடந்ததுக்கு நம்முடைய மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. அதிகாரிகள் வந்து இன்னைக்கு நிலையில வந்து ரொம்ப மெத்தன போக்கை கடைபிடிச்சிருக்காங்க. யாரு யாரை கட்டுப்படுத்துறது, எங்க போறதுன்னு தெரியல. ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையில தான் இன்னைக்கு இறைவன் அருளால் நல்ல மாதிரி முடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் செம்மைப்படுத்தி இருக்கலாம். அது அதான் என்னுடைய பார்வை.
இல்ல, உங்களை கூட தடுத்து நிறுத்துறதை பார்த்தோமா? உங்களை கூட தடுத்து உங்களுக்கு முறையான வரவேற்பு கொடுக்கல. எதுவும் கொடி கூட வந்து ஒரு மக்கள் பிரதிநிதி காட்டணும்னு நீங்க கூட காட்டல. அது எப்படி?
அது 2000 ஆண்டுகளா அந்த பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு ஓவர் நைட்ல தீர்த்துட முடியாது. அவர் அதிகாரியே செய்யணும்னு நினைக்கிறாங்க. நாங்க மக்களோட மக்களா நின்று பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா நாம ஏதாவது சொல்லி ஒரு நல்லாட்சிக்கு 24 மணி நேரம் ஒழிக்கின்ற மாண்பு முதலமைச்சருடைய நற்பெயருக்கோ, இந்த அறநிலையத்துறை பக்தி இயக்கத்தை விட நல்லா சிறப்பா செயல்படுற மாண்புமிகு அமைச்சருக்கோ எந்த வித களங்கம் வந்துடக்கூடாதுன்னா நான் பக்தரோட பக்தரா பத்தோட பதினொன்று நின்று பண்ண இறைவன் கூட பார்க்க முடியல, இருந்தாலும் எல்லோரும் பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு நான் இப்போ குன்றத்தூருக்கு போயிட்டு இருக்கேன். அதிகாரிகள் இன்னும் கொஞ்சம் தங்களை வந்து அதிகாரிகள் நினைச்சுக்கணும். அதிகாரிகள் அதிகாரிகளா இருக்கணும். பிரச்சனை அதுதான்.
தமிழிசை மட்டும் மேல அனுமதிக்கல, உங்களை வந்து தடுத்து நிறுத்திருக்காங்க.
எதுக்கு
பாஜக தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் முதல்ல அனுமதிச்சாங்க, உங்களை மட்டும் தடுத்து நிறுத்தினாங்க. அதுதான்
தெரியல, அவங்களதான் அதிகாரிகள் தான் கேட்கணும், ஏன் தடுத்து நிறுத்தினாங்க, ஏன் அனுமதிக்கலன்னு. ஒருவேளை தெலுங்கானா முன்னாள் ஆளுநருக்கு மரியாதை கொடுக்கணும், சட்டமன்ற உறுப்பினர் பின்னாடி நிக்கிறதுலாம் நினைச்சாங்களா தெரியல. ரைட், எனிவே பக்தர்கள் மகிழ்ச்சியா இருந்தா பரவாயில்ல, மகிழ்ச்சி தான் எனக்கு. ரைட்,
வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி கோவில் நன்னீராட்டு விழாவை காண வந்த தமிழிசை சவுந்தரராஜனை அனுமதித்த நிலையில் Congress மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை அறங்காவலர் துறையினர் தடுத்து நிறுத்தியதாக அவர் புகார் ஒன்றை முன்வைத்தார். அவர் பேசிய அந்த காட்சிகளை பார்த்தோம்.
புரோட்டோகால்லாம் எப்படி உங்க கருத்து என்ன?
இன்னும்
குடமுழுக்கு விழாவுக்கு உங்களோட கருத்து என்னன்னா?
குடமுழுக்கு விழா சிறப்பா நடந்துச்சு, வாழ்த்துக்கள். திருச்செந்தூர்ல லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்கிறாங்க. அங்க அதிகாரிகள் அமைச்சர் மேற்பார்வையில பிரமாதம் நடந்ததுக்கு நம்முடைய மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. அதிகாரிகள் வந்து இன்னைக்கு நிலையில வந்து ரொம்ப மெத்தன போக்கை கடைபிடிச்சிருக்காங்க. யாரு யாரை கட்டுப்படுத்துறது, எங்க போறதுன்னு தெரியல. ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையில தான் இன்னைக்கு இறைவன் அருளால் நல்ல மாதிரி முடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் செம்மைப்படுத்தி இருக்கலாம். அது அதான் என்னுடைய பார்வை.
இல்ல, உங்களை கூட தடுத்து நிறுத்துறதை பார்த்தோம்னா, உங்களை கூட தடுத்து உங்களுக்கு முறையான வரவேற்பு கொடுக்கல, எதுவும் கொடி கூட வந்து ஒரு மக்கள் பிரதிநிதி காட்டணும்னு நீங்க கூட காட்டல. அது எப்படி?
அது 2000 ஆண்டுகளா அந்த பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு ஓவர் நைட்ல தீர்த்துட முடியாது. அவர் அதிகாரியே செய்யணும்னு நினைக்கிறாங்க. நாங்க மக்களோட மக்களா நின்று பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா நாம ஏதாவது சொல்லி ஒரு நல்லாட்சிக்கு 24 மணி நேரம் ஒழிக்கின்ற மாண்பு முதலமைச்சருடைய நற்பெயருக்கோ, இந்த அறநிலையத்துறை பக்தி இயக்கத்தை விட நல்லா சிறப்பா செயல்படுற மாண்புமிகு அமைச்சருக்கோ எந்த வித களங்கம் வந்துடக்கூடாதுன்னா நான் பக்தரோட பக்தரா பத்தோட பதினொன்று நின்று பண்ண.